கர்நாடகாவில் 6 வயது சிறுமியை கடத்தி டேப்பால் வாய் மற்றும் கை கால்களை கட்டி போட்டு ஆக்ரோஷத்தில் ஈடுபட்ட இளைஞர் போலீசில் சிக்கினார். கடனை அடைக்க சிறுமியை கடத்தி பணம் கேட்டு மிரட்டிய சம்பவத்தில் சிறுமி பத்திரமாக மீட்கப்பட்டது எப்படி?
ನೋಡಿ ಫ್ರೆಂಡ್,
ನೋಡಿ ಇಲ್ಲಿ ತಲೆ ತಪ್ಪ
ಹೊಡ್ದಾಕ್ ಬಿಡೋಣ.
சிமெண்ட் குடோன் மாடியில் டேப்பால் வாய் மற்றும் கை கால்கள் கட்டப்பட்டு சித்திரவதைக்குள்ளான 6 வயது சிறுமியின் அதிர்ச்சி வீடியோ தான் இது. காணாமல் போன சிறுமியை ஊரே தேடி கண்டுபிடித்த சம்பவத்தில் சிறுமியை கடத்திய ஆக்ரோஷ இளைஞரும் வசமாக பிடிபட்டார். சிறுமியை கடத்தியது ஏன், நடந்தது என்ன? கர்நாடக மாநிலம் ராம்நகர் அருகே உள்ள மஞ்சுநாத் நகரில் வசித்து வந்தவர் சந்தோஷ். அவருக்கு மனைவி மற்றும் 6 வயதில் மகள் உள்ளனர். சம்பவத்தன்று வீட்டின் வெளியே விளையாடிக் கொண்டிருந்த சிறுமி திடீர் என்று காணாமல் போனார். ஊர் முழுவதும் தேடியும் சிறுமி கிடைக்கவில்லை. அப்போதுதான் சிறுமியின் தந்தை சந்தோஷுக்கு ஒரு செல்போன் அழைப்பு வந்துள்ளது. உனது மகளை நான் தான் கடத்தி வைத்துள்ளேன், 2 லட்சம் ரூபாய் எடுத்து வந்து மகளை கூட்டிச் செல் என்று மர்ம நபர் ஒருவர் மிரட்டியுள்ளார். என்ன செய்வது என்று தெரியாமல் உடைந்து போன குடும்பத்தினர் உடனே காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். ஐயூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினர். விளையாடிக் கொண்டிருந்த சிறுமி காணாமல் போனது தெரிந்து ஊரில் விநாயகர் சிலை அமைத்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்த இளைஞர்களும் களத்தில் இறங்கினர். ஊர் முழுக்க சல்லடை போட்டு தேடியதில் ஊரின் ஒதுக்குப்புறத்தில் உள்ள சிமெண்ட் குடோனின் மாடியில் ஏறி பார்க்க மிரண்டு போனார்கள். தேடப்பட்டு வந்த சிறுமி கை கால்கள் கட்டப்பட்டு வாயில் டேப்பால் சுற்றி ஒட்டப்பட்டு நிலை குலைந்து கிடந்தார். பயத்தில் உறைந்து போன சிறுமி உள்ளூர் இளைஞர்களை பார்த்ததும் கண்ணீர் விட்டு கதறி உள்ளார்.
ನೋಡಿ ಫ್ರೆಂಡ್,
ನೋಡಿ ಇಲ್ಲಿ ತಲೆ ತಪ್ಪ
ಹೊಡ್ದಾಕ್ ಬಿಡೋಣ.
ಸೋಳ ಮಕ್ಕಳು. ಅಯ್ಯೋ ನಿಧಾನ, ಕೂದು ಕೂದು ಕೂದು. ನಿಧಾನ ನಿಧಾನ.
ಏನ್ ಪುಡಿ ನಿನ್ ಹೆಸರು?
ಇಲ್ಲಿ ಏನಿಲ್ಲ, ನೀವು ಅಪ್ಪ, ನೀವು ಅಪ್ಪ ಐತಿ, ನೀವು ಅಪ್ಪ.
ಅಪ್ಪ ಐತೆ ಸುಮ್ಮನೆ.
சிறுமி கூறிய அடையாளத்தில் அதே பகுதியை சேர்ந்த தர்ஷன் என்பவரை ஊர் மக்கள் சுற்றி வளைத்து பிடித்தனர். சிறுமியை கடத்தி வைத்து அவருடைய வீட்டில் பணம் கேட்டு மிரட்டியுள்ளார் தர்ஷன். பெயிண்டிங் வேலைக்கு சென்று வந்த தர்ஷன் கடன் தொல்லையால் அவதிப்பட்டுள்ளார். இதனால் புத்தி மாறியவர் சிறுமியை கடத்தி பணம் பார்க்க கொடூர திட்டம் போட்டுள்ளார். இது தொடர்பாக தெரியவர பிடிபட்ட தர்ஷனை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். அவர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
உள்ளூர் இளைஞர்கள் சரியான நேரத்தில் தேடுதலில் இறங்கியதால் சிறுமி பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளார். சிறு சிறு காயங்களுடன் அச்சத்தில் உறைந்த சிறுமி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று மருத்துவர்கள் கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளார். கடனை அடைக்க சிறுமியை கடத்தி பணம் கேட்டு மிரட்டிய சம்பவம் கர்நாடகாவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.